அரை கிலோ நானூறு, முந்நூற்றம்பது கொடுக்குறீங்க. இப்போ பாருங்க, இது நல்லா செம்பேரை அரை கிலோ முந்நூற்றம்பது கொடுக்குறாங்க. சூடு சூடு என்ன விலை? சூடை கால் கிலோ நூறு என்ன? கால் கிலோ நூறு. பாருங்க, இது அரை கிலோ முந்நூற்றம்பது நெத்தலி. பார்த்தீங்கன்னா ஒரே பருத்தித்துறை சந்தையில். ஆ, இது சூரிய ஆயிரம் ரூபா என்ன கிலோ? ஆயிரம். சீலா பார்த்தீங்களா? பருத்தித்துறை. சுங்கன் என்ன விலை ஐயா? அதை எடுத்துட்டீங்களா? கிலோ முந்நூறு. முள் எடுக்கணும் என்ன? கிலோ முந்நூறு முள் எடுக்கணும். இங்கால பார்த்தீங்கன்னா நல்ல சுறா இருக்கு. சுறா என்ன விலை? கால் கிலோ ஐநூறு. நண்டு மூவாயிரம் கிலோ. சரிங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ எண்ணூறுரூவா நண்டு. அங்கால போய் ஆக பெரிய நண்டு ஒரு கிலோ மூவாயிரம்னு சொன்னாங்க. இது ஒரு கிலோ ஆயிரம், கால் கிலோ இருநூறுவா. இங்கால பார்த்தீங்களேண்டா இந்த குட்டி செம்பேருன்னு சொல்லுவாங்க, அதாவது குட்டி இது. அந்த மீன் அரை கால் கிலோ இருநூறு, அரை கிலோண்டா முந்நூற்றம்பது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இல்லை தான் அங்கே கொஞ்சம் குறைச்சி தானே வைப்பேன். அப்போ இதில் மூன்று எட்டு மீன் இருக்குது, ஒரு மூன்று மீன் எடுத்துட்டேன். அப்போ அந்த அவலத்தையும் எனக்கு அவர் நூற்றி ஐம்பதுக்கு தந்தார். நான் கேட்டேன், ஓகே நூற்றி ஐம்பது, ரெண்டு பேர் குறைவு, ரெண்டு பேருக்கு மூணு பேருக்கு தான், அப்போ நூற்றி ஐம்பது ஓகேன்னு சொல்லி இது நூற்றி ஐம்பதுக்கு தந்தால் இன்னும் மூன்று மீன் இருக்குது. இதை விட இந்த இது நான் சொல்கிறதுக்கான காரணம் வேண்டாம். அங்கே என்ன சுனாமி என்று எனக்கு ஒரு பட்டம் வச்சுட்டாங்க ஒரு ஆள். சரியா, என்னென்று சொன்னால் நான் விலை குறைச்சி குறைச்சி கேட்பேனாம், வாங்க மாட்டேனாம்னு சொல்லி ஒரு அவற்றை கருத்து கணிப்பு. அப்போ சுனாமி என்ற ஒரு பட்டம் கிடைச்சிது. அது பரவாயில்லை. அப்போ நான் சொன்னேன், ஐயா எங்களுக்கு ரெண்டு பேர், அப்போ எங்களுக்கு பெருசாக எங்களுக்கு தேவையில்லை, அண்டைக்கு விலை மீன் வாங்கிட்டேன், அதால் உங்களோட சூறை வாங்க இல்லை. அப்போ அண்டை சூறை ஒரு கிலோ எழுநூறு எண்ணூறுக்கு தெல்லாமண்டாங்க, இன்றைக்கு ஒரு கிலோ ஆயிரத்தி முந்நூறு. அப்போ நாளாந்த மீன் அப்படித்தானே. ஆனால் இன்றையில் பருத்து பருத்தித்துறை நிலவரம் இதுதான். Okay friends.